சென்னை தமிழ்நாட்டின் தலைநகரம். மீனம்பாக்கம் இரண்டு முனையம் இருக்கிறது. ஒன்று உள்நாடு, மற்றொன்று வெளிநாடு. தமிழ்நாடு என்று பிற்காலத்தில்தான் 1950க்கு பிறகுதான் அறிஞர் அண்ணாதுரை அவர்களால் பெயர் மாற்ற வேண்டும் என்று அறிஞர் அண்ணாதுரை அப்பொழுது பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேருவின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு பெயர் மாற்றம் செய்தது ஒரு செய்தி. ஆனால் ஆங்கிலேயர் காலத்தில் மெட்ராஸ் பிரசிடென்சி என்றுதான் பெயர். அப்பொழுது புது டெல்லி அல்ல, வெறும் டெல்லி, கல்கத்தா, மும்பை, மும்பை அல்ல பாம்பே, இப்படித்தான் பெயர் இருந்தது. அது போக போக அந்தந்த மாநிலத்திற்கு தகுந்தாற்போல் பெயர் மாறிவிட்டது. இன்று சென்னை மீனம்பாக்கத்தில் இருந்து சுமார் 500 விமானங்கள் வந்து போகின்றன. இதைவிட அதிகமாக மும்பையிலிருந்து பல இடங்களுக்கு, பல நாடுகளுக்கு செல்கிறது. அதைவிட அதிகமாக இந்தியாவின் தலைநகரமாக இருக்கக்கூடிய புதுடெல்லியிலிருந்து விமானங்கள் உலகெங்கிலும் முக்கியமான நாடுகளுக்கு எங்கெங்கெல்லாம் எம்பசி தூதுவர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் செல்கிறது. இதில் அதிகமாக ஏர் இந்தியா, டாடா குழுமம்தான் அதை நடத்துகிறது. மற்ற நாடுகளிலிருந்து வரக்கூடிய விமானங்களும் அங்கே வந்து போகின்றன. இது அவர்களுக்குள்ள ஒரு உடன்பாடு தான். எனவே இந்த தகவலை நான் எதற்கு தெரிவிக்கிறேன் என்றால், நான் விடியற்காலை நடைப்பயிற்சி தொடங்கும் பொழுது சில நேரத்தில் விமானங்கள் வந்துவிடும். போகும் பொழுது சில விமானங்கள் ரொம்ப அருகாமையிலே பறந்து போகும். அதையெல்லாம் படம் பிடித்து என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக பதிவிடுவது வழக்கம். இந்த நிமிடம் வரை எந்த விமானமும் நான் பார்க்கவில்லை. ஆனால் சற்று ஒரு 5 நிமிடத்திற்கு முன்பு காதில் விழுந்தது. அதனால்தான் இந்த தகவலை நான் தெரிவிக்கிறேன். இச்சென்னையிலிருந்தே தமிழ்நாட்டுக்குள்ளே மதுரைக்கு, திருச்சிக்கு, தூத்துக்குடிக்கு இப்படி விமான சேவைகள் இருக்கிறது. இன்னும் பல விமான சேவைகள் தொடங்கலாம், தொடங்கும். கோயமுத்தூருக்கும் இருக்கிறது என்று திருநெல்வேலிக்கு வரலாம், மற்ற இடங்களுக்கும் அதை விரிவுபடுத்தலாம் என்ற ஒரு எண்ணமும் இருக்கிறது. அந்த கோரிக்கையும் இருக்கிறது. அதை நிறைவேறலாம் என்று எதிர்பார்க்கலாம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.